அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் மஸ்ஜிதுல் அக்சா என்று இப்பொழுது தங்க முலாம் பூசப்பட்ட டோமை கொண்ட ஒரு பள்ளிவாசலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே அதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸாவா? இந்த கேள்விக்கான விடையை இந்த பதிவிலே நாங்கள் பார்க்கலாம். யூத மத பெரியவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார்கள். அந்த புத்தகத்தினுடைய பெயர் தல்மூத் என்பதாகும். அந்த புத்தகத்தை பார்க்கும் போது நாம் ஆச்சரியப்பட வேண்டும். அந்த புத்தகத்தை நான் பார்த்ததில்லை. ஆனால் அதை பார்த்து படித்து அதில் உள்ள கருத்துக்களை அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அந்த கருத்துக்களை நாம் கேட்டால் அது அது எங்களை வியப்பிற்கு உள்ளாக்கும். ஏனென்றால் உண்மையிலேயே விசித்திரமான செய்திகளை அவர்கள் அதில் எழுதி வைத்துள்ளார்கள். அதில் அவர்கள் பூமியில் உள்ள வளங்கள் அனைத்தும் பனு இஸ்ரவேலர்களுக்குத்தான் சொந்தமானது என எழுதி வைத்துள்ளார்கள். இவர்கள் இப்படி தங்களுக்கு என்று ஒரு புத்தகத்தை, ஒரு வேதத்தை எழுதி வைத்துக்கொண்டு தங்களுக்கென்று ஒரு சொந்த நாடில்லாமல் உலகில் எல்லா பகுதிகளிலும் நாடோடிகளாக அலைந்து திரிந்து கொண்டிருந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதி காலப்பகுதியில் பலஸ்தீனில் சில யூதர்கள் இருந்தார்கள். அவர்களின் எண்ணிக்கையை சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அவர்களில் அந்த காலத்தில் இரண்டே இரண்டு குடும்பங்கள் தான் குதுசில் இருந்திருக்கின்றார்கள். இது பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியின் செய்தியாகும். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில், இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்ப பகுதியில் பலஸ்தீனை பிரிட்டிஷ் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. பிரிட்டிஷின் கட்டுப்பாட்டில் இருந்து இந்த பலஸ்தீன பூமி விடுதலையாகும் போது அந்த காலத்தில் யூதர்களை அவர்கள் அதிகமாக குடியேற வைத்தார்கள். அதற்குரிய காரணம் என்னவென்று நான் ஏற்கனவே பதிவிட்டுள்ள வீடியோவில் இருக்கின்றது. தேவையானவர்கள் அதை கிளிக் செய்து பார்த்து கொள்ளவும். பிரிட்டிஷ் அங்கிருந்து வெளியேறும் போது அதிகளவான யூதர்கள் பலஸ்தீனில் குடியேறிவிட்டார்கள். இப்படித்தான் இவர்களுடைய வருகை பலஸ்தீனில் இருந்தது. யூதர்களுக்கு என்று உலகில் சொந்த ஒரு நாடு இருக்கவில்லை. அதுவும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் ஹிட்லர் ஜெர்மனியை ஆட்சி செய்த போது ஹிட்லருக்கு யூதர்களை பிடிக்காது என்பது எங்கள் அனைவருக்கும் தெரியும். அதற்கான காரணம் என்ன என்பதையும் நான் ஏற்கனவே பதிவிட்டுள்ள வீடியோவில் இருக்கின்றது. அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் யூதர்கள் அங்கிருந்து, அதாவது ஜெர்மனியிலிருந்து வெளியேறி பலஸ்தீன பூமியில் அதிகளவில் குடியேறத் தொடங்கினார்கள். இந்த பலஸ்தீன பூமியிலே ஆரம்பத்தில் இந்த யூதர்களால் நடத்தப்பட்ட படுகொலைகளாக இருக்கலாம், இப்பொழுது அங்கு நடந்து கொண்டிருக்கும் படுகொலைகளாக இருக்கலாம். இதற்கெல்லாம் முக்கிய சூத்திரதாரி ஹேசில் என்பவன்தான்.
அங்கும் இங்கும் அலைந்து திரிந்த யூதர்களுக்கு ஒரு சொந்த நாடு தேவை எனும் சிந்தனை அவனுக்கு ஏற்பட்டது. இவன் இது தொடர்பாக யூதர்களிடத்தில் நிறைய நிகழ்ச்சிகளை செய்து வந்தான். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறிலே ஒரு புத்தகத்தை எழுதினான். அந்த புத்தகத்தினுடைய பெயர் யூத சாம்ராஜ்யம் என்பதாகும். அந்த புத்தகத்தை விநியோகிக்கின்ற நேரம் அந்த புத்தகம் யூதர்களிடத்திலே மிகவும் வரவேற்பை பெற்றது. அவர்களிடத்தில் மிகவும் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி அந்த சிந்தனைகள் அவர்களை ஒரு தனி நாடு வேண்டும் என்ற முயற்சியை நோக்கி இழுத்துச் சென்றது. இந்த காலப்பகுதியில் இஸ்லாமிய உலகம் ஒட்டோமன்ஸ் என்று சொல்லப்படும் உஸ்மானிய ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. அப்பொழுது பலஸ்தீனம் உஸ்மானிய ஆட்சியின் கீழ் இருக்கின்றது. அந்த காலப்பகுதியில் பலஸ்தீனின் சுல்தானாக இருந்தவர் சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் என்று சொல்லக்கூடிய அந்த ஆட்சியாளரிடம் ஹேர்சில் அவனுடைய குழுக்களுடன் சென்று, நாங்கள் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்கின்றோம், நீங்கள் எங்களுடைய மக்கள் பலஸ்தீனிலே குடியேறுவதற்காக ஒரு இடம் கொடுங்கள் என்று கேட்டான். இதை கேட்டு கோபமுற்ற அந்த சுல்தான், நீங்கள் இப்படி ஒரு திட்டத்துடன் என்னிடம் வந்திருக்கின்றீர்கள் என்பதை நான் முன்பே அறிந்திருந்தால் உங்களை சந்திப்பதற்கு அனுமதித்திருக்க மாட்டேன் என்று கூறி அவர்களை திருப்பி அனுப்பிவிட்டார். பின்பு அந்த ஹேர்சில் சுவிட்சர்லாந்து நாட்டில் ஒரு மாநாட்டை கூட்டி அங்கு யூத தலைவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரு திட்டத்தை முன்மொழிந்து அதற்கு அனைவரும் உடன்பட்டு ஒரு யூத சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கு சில திட்டங்களையும் வகுத்து விடுகின்றனர். பலஸ்தீனில் இருக்கக்கூடிய ஒரு மலைதான் ஜியோன் மலை. அந்த மலையை அடிப்படையாக கொண்டு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்ற இவர்களுடைய திட்டத்தின் மூலம் வந்ததுதான் அந்த ஜியோனிசம் ஆகும். அந்த ஜியோனிசம் என்கின்ற அந்த திட்டத்தில் உள்ள முக்கியமான யூத தலைவர்கள் அந்த மாநாட்டிற்கு அழைக்கப்பட்டு அங்கு யூத சாம்ராஜ்யம், யூத நாடு அல்ல, யூத சாம்ராஜ்யம் உருவாக்குவது தொடர்பான விடயங்களை பற்றி ஆராய்கின்றனர். அந்த யூத சாம்ராஜ்யத்தினுடைய எல்லைகளை இவர்கள் வரையறை செய்கின்றனர். அதற்குள் Palestine, Jordan, Syria, Lebanon, Iraq என அனைத்து எல்லைகளும் வரும். எகிப்தின் ஒரு பகுதியும் அதற்குள் உள்ளடங்கும். அது மட்டுமின்றி மதீனாவின் தென் பகுதியையும் அவர்கள் அந்த வரைபடத்தில் உள்ளடக்கியுள்ளனர். அப்படி அவர்கள் அந்த வரைபடத்தை வரைந்து முதல் இடமாக அவர்கள் அதில் பலஸ்தீனைத்தான் இலக்காக வைத்தனர். அங்கு அதற்கு அவர்கள் சாதகமாக ஒரு கருத்தையும் உருவாக்குகின்றார்கள். சுலைமான் டெம்பிள் என்ற ஒன்று பலஸ்தீனில் இருக்கின்றது. அந்த டெம்பிள் மஸ்ஜிதுல் அக்ஸாவின் கீழே அகப்பட்டு விட்டது. மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது தங்க முலாம் பூசப்பட்ட டோமை கொண்ட அந்த பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் அக்ஸா கிடையாது.
நம்மில் அநேகமானோர் அந்த தங்க முலாம் பூசப்பட்ட டோமை கொண்ட பள்ளிவாசல் தான் மஸ்ஜிதுல் அக்ஸா என நினைத்து கொண்டிருக்கின்றோம். இது மஸ்ஜிதுல் அக்ஸா கிடையாது. நாம் பேசுகின்ற மஸ்ஜிதுல் அக்ஸாவோ அல்லது அல் குர்ஆனில் சொல்லப்பட்ட மஸ்ஜிதுல் அக்ஸாவோ அந்த தங்க முலாம் பூசப்பட்ட பள்ளிவாசல் கிடையாது. மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது பெரிய ஒரு பரப்பாகும். மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய ஒரு ஓரத்தில் தான் அல்லது ஒரு மூலையில்தான் இந்த தங்க முலாம் பூசப்பட்ட டோமை கொண்ட பள்ளிவாசல் இருக்கின்றது. எனவே இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவின் கீழ்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுலைமான் டெம்பிள் என்று சொல்லப்படும் அந்த டெம்பிள் இருக்கின்றது என கூறி அதற்கு உரிமை கொண்டாடும் இந்த யூதர்கள் அதை தோண்டி புதிதாக நிர்மாணிக்க வேண்டும் என்று இதற்காக முஸ்லிம்களுடன் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் சென்ற இடம் என்று மஸ்ஜிதுல் அக்ஸாவில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள ஒரு இடத்தையும் சதி செய்து உடைத்து விட்டார்கள். அதற்கான காரணமாக இவர்கள் கூறுவது அந்த இடத்திற்கு கீழ்தான் சுலைமான் டெம்பிள் இருக்கின்றது என்பதாகும். எனவே இந்த சுலைமான் டெம்பிளை அடிப்படையாக கொண்டுதான் இவர்கள் முதலாவது நாம் எங்களுடைய யூத சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்றால் பலஸ்தீனில் குடியேற வேண்டும் என்ற முடிவை எடுக்கின்றனர். எனவே இந்த ஆக்கிரமிப்பிற்கான போராட்டம்தான் இன்று அந்த பூமியில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்காகத்தான் முஸ்லிம்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் முஸ்லிம்களை இவர்களின் சூழ்ச்சியை விட்டும் சதி திட்டங்களை விட்டும் பாதுகாக்கட்டும். அந்த பலஸ்தீன பூமியை பாதுகாக்கட்டும். அங்கு அமைதியை நிலவச் செய்யட்டும். இந்த யூத நசராக்களின் திட்டத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு தோல்வியை கொடுக்கட்டும். நாம் அனைவரும் இந்த பலஸ்தீன முஸ்லிம்களுக்காகவும் அவர்களுடைய வெற்றிக்காகவும் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய வெற்றிக்காகவும் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளுமே துஆ செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.